கரூர் விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம் என்றும் இதில் மக்களுக்குத்தான் அதிக பொறுப்பு இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்று இருபத்தாறாவது நினைவு நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கயத்தாறில் அமைந்திருக்கும் அவரது நினைவு மணிமண்டபத்தில் மதிமுக சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. அங்குள்ள வீரபாண்டிய கட்டபொம்மனின் திருவுருவ சிலைக்கு மதிமுக முதன்மை செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை வைகோ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய துரை வைகோ, கரூர் விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம் என்றும் காவல்துறை மற்றும் சட்டத்திற்கு ஒரு குறிப்பிட்ட எல்லைதான் இருக்கிறது என்றும் இதில் மக்களுக்குத்தான் அதிக பொறுப்பு இருப்பதாகவும் தெரிவித்தார்.
அது என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கரூர் சம்பவத்தில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. எல்லா பத்திரிகை ஊடகங்களுக்கு எல்லாருக்கும் நான் என்ன சொல்றேன்னா, இதை அரசியலாக்காம இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நான் முதல் முதல்ல நான் சொல்லும் போது என்னன்னா, இது முதல் சம்பவம் கிடையாது. சில மாதங்களுக்கு முன்பு நீங்க பெங்களூர்ல அங்க இருக்கிற ஐபிஎல் வெற்றி விழால வந்து கிட்டத்தட்ட அங்கேயே ஏகப்பட்ட பேர் இறந்தாங்க. அதே மாதிரி அங்க வடக்க உத்தரப்பிரதேசில வந்து பிரயாகராஜுடைய அங்க கோயில் திருவிழால வந்து அங்க கிட்டத்தட்ட நூறு பேர் இறந்தாங்க. இதே மாதிரி ஸ்டாம்பீட தான், நெரிச கூட்ட நெரிசல்ல தான். இது வந்து அரசியல் நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வழிபாட்டு ஸ்தலங்கள், அங்க வழிபாட்டு அந்த மாதிரி இடங்கள்லையும் சரி இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. இது போன்ற மக்கள் நிறைய கூடுகின்ற இந்த போன்ற நிகழ்வுகளை நடத்துறவங்க அவங்க வந்து அவங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கு. இந்த போன்ற நிகழ்வுகளை கடந்து கலந்துக்கிற ஜனங்களுக்கு முதல்ல அவங்களுக்கு முதற்கொண்டு சில கடமை உணர்வுகள் இருக்கு. காவல்துறையும் சரி சட்டங்களும் சரி ஒரு ஒரு லிமிட் வரைக்கும் தான். அதுக்கு மேல வந்து இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னா அது ஜனங்க கையில தான் இருக்கு. ஜனங்கள் இதுல பல்வேறு பிரச்சனைகளுக்கும் இது போன்ற இந்த மாதிரி சில மரணங்களுக்கும் இந்த மாதிரி துயர சம்பவங்களுக்கும் நீங்க எழுபது விழுக்காடு யாரை சொன்னா ஜனங்களை தான் சொல்லுவேன் நான். சட்டங்களும் சரி காவல்துறை சரி ஒரு லிமிட்டுக்கு அதுக்கு மேல அவங்களால கட்டுப்படுத்த முடியாது. நிகழ்ச்சியை நடத்துறவங்க அதுல கலந்துக்கிற ஜனங்களுக்கு பொறுத்தவரை கொஞ்சம் சிவிக் சென்ஸ் வேணும். அது நம்ம ஊர்ல நிறைய கிடையாதுங்க. பல்வேறு சீர்கேடுகளுக்கு வந்து நான் யாரை யாரையும் குறை சொல்ல மாட்டேன். நான் ஜனங்க நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்குங்க. நன்றி.